காலையிலே வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அமித்க்கும் கனிக்கும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சண்டை. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நேற்று வந்து கனி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க போல். பார்வதி எங்கே இருப்பாங்களோ அங்கே தான் வந்து அமித்தும் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து அமித் எப்படி எடுத்துக்கிட்டார் அப்படின்னா வந்து பார்வதி கூட வச்சு இதுக்கு என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் கனி சொன்னதுன்னு அர்த்தம் என்ன அப்படின்னா வந்து இப்போ கனி எல்லாருமே குரூப்பிசம் பண்ணுறாங்க, விக்கல் விக்ரம் இவங்க எல்லார் கூடயும் தான் வந்து எப்போ பார்த்தாலும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களும் வந்து ஒரு குரூப்பிசமை மீன் பண்ணி பார்வதி குரூப்பில் தான் அமித் இருக்கார் அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுட்டு சொல்லியிருக்காங்க. பட் அதை வந்து பார்த்திங்கன்னா அமித் வந்து என்ன திரும்ப திரும்ப பார்வதியை கூட வச்சு என்னை வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஹர்ட் ஆகி அவர் வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி அப்செட்டாகவே வந்து இருந்திருக்காரு. இன்றைக்கி காலையில் அது வந்து கிச்சன் ஏரியாவில் வந்து வெடிக்குது. அதை வந்து அவங்கக்கிட்ட சொன்ன உடனே வந்து கனி வந்து சாரியும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்படி அப்படிலாம் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே நார்மலாக வந்து சாரி சொல்லியிருக்காங்க. பட் அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கிறது வந்து கனிக்கு வந்து தெரியல. இப்போ அது எல்லாத்தையும் வந்து கோவத்தை கோவமாக வந்து வெளிப்படுத்துகிறார். நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் கலாய்க்கிறதெல்லாம் வந்து கூடாது, இப்படிலாம் இதெல்லாம் வச்சு கலாய்க்கக்கூடாது. ஆல்ரெடி இதை பற்றி வந்து நான் பேச வேணாம் தான் வந்து நினச்சிட்ருக்கேன். அந்த கேஸில் கூட வந்து எஃப்ஜே வந்து பேசினார் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேஸ் போட்டாங்க. அதில் வந்து எஃப்ஜே வந்து என்கிட்ட சாரி கேட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே இல்லை. இப்போ நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு பார்வதி இருக்கிற இடத்துல தான் அமித் இருப்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து பயங்கரமாக கோவப்பட்டு அவருக்கு அது ஓகே இல்லை அப்படிங்கிறது வந்து இப்போ தான் வந்து அவர் வெளிப்படுத்துகிறாரு. ஏங்க நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் முன்னாடியே என்கிட்ட சொன்னால் தானேங்க தெரியும். நான் வந்து ஜஸ்ட் நீங்கள் குரூப்பாக இருக்கீங்க அப்படிங்கிறத மீன் பண்ணி தான் வந்து நான் சொன்னேனே தவிர பட் மற்றபடி உங்களை வந்து ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து சொல்லலை. நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்தால் எனக்கு எப்படி வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து கிச்சன் ஏரியாவில் இவங்க ரெண்டு பேருமே வந்து மாற்றி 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 சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. காலையிலே ரொம்பவே கத்தி சண்டை போட்டுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா கூட இருந்த எல்லாருமே வந்து இது வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், அவங்க ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒரு அர்த்தத்தில் வந்து புரிஞ்சிருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் இதை வந்து இந்த இடத்துல வந்து சார்ட் அவுட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கனி வந்து இனிமேல் உங்ககிட்ட ஜாலியாக கூட எதுவுமே வந்து சொல்ல மாட்டேன், இதுக்கு மேலே சிரிச்சிட்டே கூட எதுவுமே வந்து சொல்ல மாட்டேன், நான் சொன்னதுக்கு சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு இப்போ அந்த ஒரு சண்டையிலேருந்து வந்து ஒரு பிரேக் விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து காலையிலே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.